அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண் பாத்திரத்தை பழக்குவது எப்படின்றத பார்க்கலாம். இது எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மாதிரி நான் இப்படி தான் பண்ணுவேன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கின உடனே 2 நாள் வந்து தண்ணியில் பக்கெட்டில் தண்ணி ஃபுல்லாக வச்சு அதில் ஊற வச்சு எடுத்தாச்சு. 2 நாள் நான் ஊற போட்டேன். அவங்க ஒரு நாள் தான் போடுவாங்க, நான் 2 நாள் ஊற போட்டேன். போட்டு இதை எடுத்து நல்லா நம்ம இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இதை தேய்ச்சி கேட்டால் அது பாருங்கள், மண்ணெல்லாம் வருது பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி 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 இதை நல்லா கழுவணும். இந்த மண் வர வரைக்கும் கழுவிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் இது நல்லா கழுவிட்டேன். நல்லா ஒரு 4-5 வாட்டி இதை நல்லா கழுவி எடுத்து முடித்தாச்சு. எடுத்து இதை வந்து வெயிலில் போட்டு ஒரு நாள் நல்லா காய வச்சு கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், எத்தனை வாட்டி கழுவினாலும் 3 வாட்டி 4 வாட்டி கழுவினாலும் வந்துக்கிட்டே இருந்துச்சு. காய வச்சு எடுத்துகிட்டு வந்த கடாயில் அரிசி கழுவின தண்ணியும் கஞ்சியும் சேர்த்து 2 கடாயிலையும் போட்டு நல்லா இதை ஒரு 5 மணி இருக்கும் இதை வச்சது. அது நல்லா கொதித்து ஒரு 7 மணி வரைக்கும் நல்லா கொதிச்சிச்சு. அப்படியே ராத்திரி ஃபுல்லாக அதை விட்டாச்சு. அந்த பாத்திரத்துலேயே அதை விட்டாச்சு, நல்லா ஊறுறதுக்கு விட்டாச்சு. அடுத்த நாள் வந்து இதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு மேலே எண்ணெய் வந்து தடவிக்கலாம். இன்னும் 2 கடாயிலையும் நல்லா முள்ளையும் வெளியிலையும் எண்ணெய் தடவி அது ஒரு நாள் வச்சாச்சு. இந்த கடாய் தான் ரொம்ப பளபளன்னு இருந்துச்சு. இது வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்த நாள் காலையில் இதை எடுத்து நல்லா கழுவிடணும். இந்த எண்ணெய்லாம் போயிடுச்சு. எல்லாம் அந்த பானை வந்து உறிஞ்சு நல்லா காஞ்சி ஆயிடுச்சு. அதையும் மறுபடியும் நான் கழுவியாச்சு. அப்போ கழுவினாலும் அந்த மண் வந்துச்சு. அந்த ஒரு கடாயில் மண் வந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம், 2 கடாயிலையும் 2 எலுமிச்சம்பழம் போட்டு உப்பு போட்டு அடுப்பு மேலே வச்சாச்சு. வச்சு இதை நல்லா தேய்க்கணும். கல் உப்பு போட்டு நல்லா தேய்க்கணும். இப்படி தான் பண்ணுவாங்க அவங்க. தேய்க்கணும். தேய்ச்சி வந்து அந்த அடிப்பகுதி வந்து கொஞ்சம் கருப்பாக ஆகணும். அது வரைக்கும் அதை அடுப்பில் தான் வச்சுருப்பாங்க. நல்லா தேய்ச்சி விடணும். இந்த எலுமிச்சம்பழம் எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த கடாய் வந்து அடுப்பில் இருக்குது, அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அடுப்பில் தான் இருக்குது பாருங்கள். இப்பயும் கூட அந்த உப்பெல்லாம் எப்படி ஒரு சிவப்பு கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த மண்ணை எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லாட்டி அந்த வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு 3 மாதம் அது பழகுற வரைக்கும் அந்த வாசனை வரும். இப்படி பண்ணிட்டா வரவே வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்காக நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ 2 கடாயும் இதே மாதிரி சூடு பண்ணி உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா தேய்ச்சி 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 எடுத்தாச்சு.
எடுத்துட்டதுக்கப்புறம் இதையும் வந்து நல்லா கழுவணும். நல்லா அது அதே மாதிரி சோப்பு எதுவுமே போடாமல், லிக்விட் எதுவுமே போடாமல் நல்லா இதை கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்து மறுபடியும் காய வைக்கணும். ஒரு 5 நாளாக இந்த வேலை நடந்துகிட்ருக்குது. பாருங்க, இந்த கடாய்க்கும் நல்லா நான் அது தடவி விட்டுட்டேன். இப்போ இதை கழுவ போகிறேன். பார்த்திங்களா, அது கொஞ்சம் நடுவில் பார்த்திங்களா கருப்பாக வந்திருக்கு கொஞ்சம். இப்போ மறுபடியும் இதை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கருப்பாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த கடாயிலையும் அடி கொஞ்சம் கருப்பாகவே வந்திருக்கும். எல்லா மணலும் நல்லா போயிடுச்சு. இப்போ வாசனை கூட அந்த மண் வாசனை வரலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை அடுப்பு மேலே வச்சாச்சு. இந்த தண்ணியெல்லாம் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றுனதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் போட்டுறணும். போட்டு இந்த வெங்காயம் கருக்கிற அளவுக்கு இதை நல்லா வறுக்கணும். எல்லா பக்கமும் பட்டா மாதிரி வறுக்கணும். அதான் கடைசி ப்ராசஸ் இது. இதோட இது முடிஞ்சிடும். நான் ஒரு கடாய்க்கு தான் இப்படி பண்ணது உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்னொரு கடாய்க்கு பண்ணது காட்டல. ஏன்னா வீடியோ ரொம்ப லாங் ஆகுது. அதனால் நான் அதை பிடிக்காமல் இதை மட்டும்தான் பிடிச்சி போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இனிமேல் இதில் குழம்பு வைக்க வேண்டியது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனைலாம் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு பாருங்கள், நல்லா கருத்து போச்சு பாருங்கள். இந்த கடை இந்த மாதிரி தான் வரணுன்னுவாங்க. இந்த மாதிரி கருக்கிற அளவுக்கு நம்ம அதை பழக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி பழக்கியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.